மன்னிப்பு கேளு. ஏய் கேளு. தளபதியாரே, ஏதோ தெரிந்தோ தெரியாமலுடைய மனை உரைத்து விட்டார்.
மன்னா,
அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
ஓவரா சீன் போறான், நான் வரேன்.
மன்னிப்பு என்பது மிகப்பெரிய வார்த்தை. ஆக நீங்கள் என்ன கேட்கலாமா? தவறு செய்து மன்னிப்பு கேட்க உலக இயல்பு.
அதானே
தவறை நடக்காத மன்னிப்பு கேட்க வேண்டும்.
சூப்பரு.
பேசுறது யார்? இந்நாட்டு மகாராணி. சட்டம். அவர் பேசுது மத்திய கோபமே வராது.
ஈரமான தானே
அண்ணா
மனதில் ஏதோ சரி.
சஞ்சலம் கிடையாது.
அண்ணா, நாட்டில் வளங்களை நலங்களை பற்றி அறிவேனுமானால் இப்போது நாட்டு நகர்வலம் செல்ல போகிறேன் அண்ணா.
நகரவளமா வீதி வீதியாக செல்ல வேண்டும்.
ஆமா, புறப்படுகிறேன்.
நாட்டு மக்களை நேரிலே பார்த்துட்டு வர வேண்டும்.
ஆகட்டும்.
புறப்படு. தளபதியாரே, நானே புறப்படுகிறேன்.
மன்னா, ஆகட்டும்.
என் தம்பிக்கு பெண்ணை நானே பார்த்து வருகிறேன்.
திருமணம் ஏற்பாடு நான் செய்கிறேன். போ, போ, போ. போச்சு போச்சு, மானம் போச்சு, மரியாதை போச்சு, கௌரவம் போச்சு, அந்தஸ்து போச்சு. நான் ஏன் பிறந்தேன்?
மயிர புடங்க போறத பார்த்தா பிஸ்கெட் உனக்கு கொடுக்கணும் தானே வயிற்று இல்லையா? அதுக்கு தானே அடிக்கிறா.
இல்ல இல்ல, மத்த கன்ஃபார்ம் லூசு தான் இந்த ஆளு.
யார் லூசு?
நீ தான் லூசு,
யார் லூசு?
நீ தான் லூசு.
எப்படி?
பா, எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறான்.
அண்ணன் ரெண்டு பேரு.
அதுல பெரும் பேர் வந்து நீ லூசு, சின்ன பேரு நான் லூசு.
பெரிய பேரு நீ லூசு, சின்ன பேரு நான் லூசு.
இப்ப நீ லூசு கடைக்கு போட்டான், வீட்டுல இருக்காரு
சரி, நான் லூசு.
நீதான்.
நீ தான், அவள் தான் அருணா.
யாரு?
புரியுதா புரியுதா?
புரியல.
பா, எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
ஐயோ, சைலன்ஸ்.
Silent silent.
அண்ணா அண்ணா விடுங்கண்ணா, அண்ணா விடுங்கண்ணா, விடுங்கண்ணா.
சரி ஐயா,
சரி விடுங்கண்ணா, அவர் விட்டாரு விடுங்கண்ணா.
ஒண்ணா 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 பேசினா பிரச்சனை ஒண்ணா ஒண்ணா நல்லது. ஏய், எனக்கு புரியல.
யாரு? எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
அதுல பெரிய பேர் நீ லூசு, சின்ன பேர் நான் லூசு.
பெரிய பேரு நீ லூசு. சரி, கடைக்கு போடா.
நான் நீ லூசு கடைக்கு போட்டோம், வீட்டுல இருக்காரு
நான் லூசு.
கன்ஃபார்ம் நீ தான் விடு.
நீ லூசு.
நான் லூசு.
என்ன
டேய், நான் வயிறு எரியுதுடா.
யாரா பாய் ராவா சாப்பிட கூடிச்சு போட்டு சாப்பிட்ட?
என்னத்தா நான் குடிக்கார கம்யூனிட்டி நானே.
ராவா சாப்பிட்டா வயிறு எந்த நீ தானே வயிறு எதுனா
குடி குடி கடுக்க குடி பால் குடி கடுக்க.
அதோட விடுறா எப்பா.
விட்டுட.
நீ வாங்கி தான் ஊத்திட்டு கொடு.
டேய் டேய், யார்டா அவன்? டேய், இந்நாட்டு மகாராணி உட்கார்ந்தால் மலர்ல பட்டிருக்கிற ஒட்டஜான் ஒரு பொட்ட சிறுக்கு மாபெரும் சபையில் இந்நாட்டில் போர்ப்பட தளபதி என்று பார்க்காத.
ஓட்டகா திருக்கி
என்ன வா, என்ன வரக்கூடியவன் போகக்கூடியவன்.
போன போகக்கூடிய கால் செருப்புக்கு சமம். உங்க செத்து விடுறா பாய், செத்து விடுறா.
செருப்பால அடிச்சு ஜென்மட்டா நம்மளுக்கு தான்.
யாருது யாருது?
ஏய், அது சொல்லி
டேய், பேசிவிட்டால் மகாராணி இனிமேல் கொண்டு அவன் சந்தோஷமா வாழ.
ஆமா, கேவலமா பேசி மன்னர் குடும்பம்.
இப்போது நான் திட்டுகிறேன் திட்டத்தை.
ஐயா தீட்டு விட்டால் கட்டிங் பண்ணாத விட மாட்டார்.
என்னத்த? ஏய், திட்டத்தை திட்டுகிறேன்.
வாங்க
இருவரும் மயிராது உழைக்க வேண்டாம்.
ஆகட்டா சொல்லு.
கொண்டாடாகாத.
ரைட்டு.
சூப்பரே.